Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா ஒரு முக்கியமான விஷயந்தாங்க. இந்த வீடியோவே உங்களுக்காக தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்கும்பொழுது நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தெரியாத கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்களும் நிறைய ஐடியாக்களும் நான் சொல்லுவேன், டிப்ஸும் சொல்லுவேன். அதனால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பிகினர்ஸுக்கும் அது போல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன முக்கியமான விஷயம்னா, நிறைய பேர் வந்து டைலர் ஷாப்புக்கு நீங்கள் தைக்க போகும்பொழுது ஒரு சரியான அளவு ப்ளவுஸ் தயவு செய்து நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ரெண்டாவது என்னென்னா, போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போங்க. எந்த ப்ளவுஸ் நம்ம இருக்கிறதுல நமக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போங்க. இப்போ ஒரு பட்டு சாரி நம்ம அப்படி இல்லைன்னா காஸ்ட்லியான சாரீ நீங்கள் வச்சுருக்கீங்க, அதை நீங்கள் தைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கும்பொழுது லைனிங் சாரீக்கு ப்ளவுஸுக்கு லைனிங் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு போங்க. நார்மல் ப்ளவுஸ், அதாவது நார்மல் ப்ளவுஸ்னால் 2x2 full வாயில் அந்த மாதிரி ப்ளவுஸ் தான் நார்மல் ப்ளவுஸ், அதாவது சாதா ப்ளவுஸ் அப்படி சொல்லுவோம். ஏன்னா அதெல்லாம் ரஃப் யூஸுக்கு போட்டுக்கிறது. இப்போ இதை நான் போட்டிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் நம்ம வந்து ரஃப் யூஸுக்கு போட்டுக்கிறது. இதுக்கு இந்த மாதிரி கிளாத்து நம்ம தைக்க கொடுத்தோன்னா இந்த மாதிரி கிளாத்தில் தான் நம்ம அளவு ப்ளவுஸும் கொடுக்கணும். இந்த சேரீயில் உள்ள வித்து ப்ளவுஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ப்ளவுஸும் நம்ம தைக்க கொடுத்தோம்னா அதுக்குள்ள ப்ளவுஸு நம்ம ஆல்ரெடி தைச்சி நம்ம வச்சுருப்போம். அதை தான் நீங்கள் வந்து அளவுக்கு கொடுக்கணும். அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக இதில் 2 பிட்டு நீங்கள் தைக்கணும். இந்த மாதிரி கிளாத்தில் 2 பிட்டு நீங்கள் தைக்கணும்னா இதில் ஒரு அளவு ப்ளவுஸு, இதில் ஒரு அளவு ப்ளவுஸு, அதை நீங்கள் மடித்து எடுத்துக்கிட்டு நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா எல்லா டைலர்ஸுமே நல்லாவே தைப்பாங்க. அதுக்கு அடுத்ததுனா நீங்கள் எப்படின்னு சொல்லுவீங்க, எல்லா டைலருமே தைக்க தெரியாமலாம் கடை வச்சு ரன் பண்ண முடியாது. நல்லா தைக்க தெரிஞ்சவங்க மட்டும்தான் ஒரு டைலரிங் ஷாப் வச்சு ரன் பண்ண முடியும். அதனால அவங்க மேலே நீங்கள் குறை சொல்ல வேணாம். நீங்கள் ஒரு ப்ளவுஸை வந்து தைக்கிறதுக்கு முன்னாடி போட்டு பாருங்கள். போட்டு பார்த்துட்டு அது டைட்டாக இருந்துச்சுன்னா, சிஸ்டர் இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக இருக்குது, இது கொஞ்சம் லூஸ் வச்சு தைங்க, இல்லை கை எனக்கு சின்னதாக இருக்குது கொஞ்சம் நீட்டி வச்சு தைங்க, பின் உயரம் பின் அந்த கழுத்து அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு வந்து இறக்கமாக வைங்க, அப்படி இல்லைன்னா இறக்கமாக இருந்துச்சுன்னா எனக்கு மேலே தூக்கி வைங்க, அந்த மாதிரி நீங்கள் சொல்லி அவங்கள்ட்ட நீங்கள் சரி பண்ணிக்கலாம். எதுவுமே சொல்லாமல் உங்களுக்கு சரியாக இருக்கா இல்லையான்றது கூட உங்களுக்கு தெரியாது. ஏதாவது ஒரு கையில் ஒரு ப்ளவுஸ் கிடைக்குதா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் டைலர்கிட்ட கொடுப்பீங்க. அங்கே வந்து அளந்து பார்த்தோன்னா நீங்கள் கூட உங்கள் பாடி அளவுக்கும் நீங்கள் கொடுத்து இருக்கிற ப்ளவுஸுக்கும் எப்படின்னா அர்த்தமே இல்லாமல் இருக்கும். நாங்களும் நாங்கள் தைச்சிட்டோன்னா நீங்கள் அப்புறமா திரும்ப எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வேணாம். அதனால தான் சொல்கிறோம். நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள்கிட்ட ப்ளவுஸ் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் போட்டு பார்த்து சரியான அளவாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கொடுத்துட்டு அப்புறம் அதில் என்னென்ன கரெக்ஷன் இருக்கோ அதை நீங்கள் எங்கள்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கரெக்ஷனை சரி பண்ணி எங்களால் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு தர முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி. ஓகே, நீங்கள் மிஸ் பண்ணாமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Okay friends, thank you.